அது செலவுக்கு போட்டால் போயிடும் அது துவைச்சா போயிடும் ஆனால் அவங்களால ஏற்பட்ட இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்ட தீமைகளை யார் தொடங்கி சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்காதவன்ட்ட வந்து ஆட்சி போகக்கூடாது ஒரு பெண்ணை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறவனுக்கு கட்டி கொடுத்தா அந்த பொண்ணை வச்சு ஒழுங்கா வாழ்வான் ஊதாரி பயில்களுக்கு கேவலம் கட்டவன் கேடு கட்டவன் குடியாரன் சூதாடி கட்டி கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த கதை தான் இது அறுபது ஆண்டுகளாக என் மண்ணை வந்து மண்ணுன்னா என்னன்னே தெரியும் தாய்ப்பாலும் தண்ணீரும் உங்களுக்கு மலிவாக கிடைக்கிறனால இந்த மண்ணை அவனு மதிக்கிறது இல்லைன்னு ஐயா வைரமுத்தவர்கள் எழுதின கவிதையை தான் சொல்ல வேண்டியது அவனுக்கு அது அருமை புரியல காலுக்கு கீழே மிதிபடுறதுனாலே இந்த மண்ணை அவனுக்கு சாதாரணமாக பட்டுச்சு இது மண்ணாக தாயின் மடியில்லையா எல்லாத்தையும் வெட்டி தின்றணும் மலையை வெட்டி தின்றணும் மரத்தை வெட்டி தின்றணும் மண்ல தின்றணும் பூமியை குடஞ்சி மீத்தேன் ஈத்தேன் எடுத்துடணும் அப்புறம் என்ன இருக்கும் அப்புறம் ஏதோ சரி பிறந்துட்டோம் விட்டுட்டு போக முடியல போராடிட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு இப்போ என்னை மாதிரி இப்போ நான் ஏழு எட்டுந்தேதி இல்லை போய் களத்துக்கு போவேன் நான் ஏற்கனவே போய் நிற்பேன் மக்களோட மக்களாக அவரால் போய் அப்படி நிற்க முடியாது பிரச்சனை இருக்குல்ல அவர் போய் அங்கே நின்னால் பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்டை விட அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அதிகமாக வந்துடும் அப்புறம் அந்த பிரச்சனையை வேற சமாளிக்க முடியுங்க அங்கே போய் கூட்டம் கூடி அதனால் வந்ததுன்னா பாருங்கள் அவரை பார்க்க இவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய அளவில் செய்ய முடியல இதெல்லாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனத்தை வைப்பீங்க அதனால அவர் சரி உதவணுங்கிற என்ன இருக்கு அதுக்கு நீங்கள் பாராட்டணும் சரி அதை கூட மற்றவங்க சரியில்லை சரி அவராது வர வச்சு கொடுக்குறாரு உதயநிதியோட பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க உதயின் உதய விழா அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் சொல்லுங்கள் அதில் போய் மாண்புமிக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் சந்தி கலந்து கொண்டு பாராட்டி பேசுகிறதெல்லாம் அப்படி பார்க்குறீங்க அவங்க தாத்தா நாங்கள் செத்து ஈழத்தில் விழுகும்போது ஒரு தெருவில் பறையோசை கேட்கும்போது சாவு பறை கேட்கும்போது இன்னொரு தெருவில் மங்கள ஒளியும் கேட்டிருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிறதா அதே இது இதுக்கு பொருத்திக்கிறதா இப்படி அவராவது மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னா நினைக்கிறாரு எது சரி வர வச்சாது ஒரு அரிசி பருப்பு ஏதோ ஒன்று கொடுக்குறாரு வேட்டி சேலை கொடுக்குறாரு எதோ ஒன்று அதை அந்த எண்ணத்தை நீங்கள் பாராட்டத்தானே வேணும் நீங்கள் ஒன்றிய அரசுக்கு ஏன் விரிவு வரி கொடுக்குறீங்க ஒன்றிய அரசே உங்கள் அரசு தானே உங்கள் சம்பந்தி அரசு தானே நீங்கள் வேட்டுக்கு போகிறீங்க பார்க்குறீங்க தேநீர் சாப்பிட்றீங்க காலையில் மகன் சந்திக்கிறீங்க மாலையில் அப்பா சந்திக்கிறாரு முதலமைச்சர் சந்திக்கிறாரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இப்போ துணை முதல்வர் வேற நீங்கள் தான் எந்த நேரம் பார்க்க முடியுது பேச முடியுது வாங்க சதுரங்க போட்டினா வர்றாரு வாங்க கேலோ இண்டியானா வர்றாரு அவரோடு தான் நீங்கள் ரொம்ப சாதாரணமாக பொண்ணு பொண்ணுடுத்த பொண்ணு எடுத்த சம்பந்தி குடும்பம் மாதிரி பேசிக்கிறீங்க அதை பேசி எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வாங்கி தர வேண்டியது வர தர வேண்டியது தானே பேரிடர் காலங்களில் உரிய நிதியை தரமாட்டேங்கிறாங்கள நீ எதுக்கு வரி கட்டுற ஒரு கேள்வி நீங்கள் சொல்லுங்கள் இந்திய இந்தியாவை ஆண்டு கொண்டு இந்த இந்திய ஒன்றிய அரசுகள் இருக்குல்ல அது காங்கிரஸ் அரசு பாரதிய ஜனதா காசு ஏது மத்திய அரசு நிதின்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல அந்த நிதி ஏது இந்த மத்திய அரசுக்குன்னு பெருக்கத்துக்கு என்று எதுவும் இருக்கா தொழில் இருக்கா இல்லை ஏதாவது இருக்கா மாநில அரசுகள் கொடுக்குற நிதி தானே முதல் இடத்துல மகாராஷ்டிரா ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன் இந்தியாவில் நான் தானே எனக்கு இது இந்த புயல தானே நீங்கள் சொன்னீங்க பெஞ்சாலோ ஏதோ ஒரு புயல் சாகுன்னா அதில் கொடுக்கும் தானேக்கு ஓகிக்கு எது எதுக்கு கொடுத்துருக்கீங்க ஏன் அப்படி நீங்க கொடுக்குற தர முடியாது போ அப்படின்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ அடுத்த நாள் அமலாக்கத்துற ரைடு வரும் உள்ளதுக்கு போடுவ அதுதானே பயந்து கிடக்கிற இப்போ என்ன என்ன நீ என்ன ரைடு போடுவ நீங்க நீங்க இது மட்டுமா பாரபட்சம்ங்கிறது இது மட்டுமா குஜராத்தில் ஒரு மீனவனை வந்து பாகிஸ்தான் கடற்படை கைது பண்ணிடுச்சுனவனா நீ உடனே உன் கடற்படை ராணுவம் போய் திரட்டி போய் அவனை மீட்டிட்டு வருது இல்லை எண்ணூத்தி ஐம்பது பேரை சுட்டிருக்கான்ல எங்களை இதே இந்திய கடலுக்குள்ள எத்தனை பேரை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கான் படகை பறிச்சிருக்கான் வளைய கிழிச்சிருக்கான் சிறை பிடிச்சிருக்கான் சித்திரவதை பண்ணியிருக்கான் ஒரு தடவை இப்படி விரட்டி பிடிச்சி தடுக்கலைங்களா என்னை நீ வச்சிருக்கிறதே என் நிலத்தின் வளத்துக்கும் என் வாரிக்கும் காடைசி நேரத்தில் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை போடுற வாக்குக்கு வேற என் வாழ்க்கை பற்றி கவலை இருக்கா என் உணர்வை பற்றி என் உயிரை பற்றி என் உரிமையை பற்றி என் ஓட்டை பற்றி தான் உனக்கு கவலை இருக்குது இதை பற்றி கவலை இருக்கா அப்போ இதை எதிர்த்து என்ன சண்டை போட்டிருக்கீங்க நீங்கள் பேரிடர் காலங்களில் என் மக்கள் சிக்கி தவிக்கும் போது எனக்கு உதவுவதற்கு நீ பணம் தர அந்த மக்களின் தான் உனக்கு வரி வருது தர முடியாதுன்னு சொல்றது கவர்னராவும் தான் வரி கூடமா இந்த கொள்ளக்காரங்காலத்தில் போராட முடியாது முடியாது பாருன்னு மத்திய அரசு மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் உனக்கு உனக்கு ஏது ஏதுவாண்டு சொல்லு மாநிலங்கள் நாங்க கொடுக்கற காசு தான் அதை வாங்கி வச்சுக்குவாங்க அதுக்கு நீங்க என்ன சண்டை போட்டீங்க என்ன சண்டை போட்டீங்க கூட்டணி ஐயா சந்திரபாபு நாயுடுடைய மாநிலத்திற்கும் கூட்டணி வச்சா ஐயா நிதிஷ்குமார் மாநிலம் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு உங்க எல்லாருக்கும் தெரியுமே நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரை போய் வச்சுக்கிட்டு அங்கே என்ன பண்ணீங்க ஏன் இதை கேட்கல ஏன் இதை கேட்கல சரி போன தடவை தூத்துக்குடியில் சிக்கனம்ல அப்ப பேரிடருக்கு நிதி தந்துருச்சா தரல அதை எந்த இடத்துல இடத்துலீங்களா இந்த பாராளுமன்றத்தில் கேள்விங்களா பேசினீங்களா ஒவ்வொரு முறை நீதே செய்ய விட்டுட்டு திருப்பூர்ல சீக்கிட்டான் வச்சுட்டு என்னைய போட்டு கூட புரியுதா நான் ஏதோ நான் உங்களோட கூட்டத்தில் கூட்டமா இருந்தால் அழுகிறாள் தான் என்ற ஒண்ணும் இல்லை அது ஆனால் என்ன பண்றது பாவப்பட்ட மக்கள் கூட்டத்தில் நான் ஒருத்தன் நின்னு அழுகலாம் அதுதான் தான் நம்ம செய்ய முடியுது வேறு என்ன செய்ய முடியுது சொல்லுங்கள்